அன்பார்ந்த தோழர்களே, மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த அன்பு பெண்மணிகளே, தங்கைகளே, தமக்கைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை மாலை நான்கு மணி அளவில் திருவண்ணாமலை தென்பள்ளிப்பட்டு என்னும் இடத்தில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்படும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் தமிழகம் தழுவிய அளவில் மகளிர் விடுதலை இயக்கத்தை சார்ந்த அனைவரும் பெருந்திரளாக அணிதிரண்டு வருகின்றனர். அத்துடன் இயக்கத்தின் அனைத்து துணைநிலை பிரிவுகளை சார்ந்தவர்களும் கட்சியின் முன்னோடிகளும் தவறாமல் பங்கேற்று இதனை சிறப்புறச் செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த சூழலில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளை நடைபெறவுள்ள அந்த வெற்றி விழா கொண்டாட்டத்திற்கு முன்னதாக அந்த இடத்தை பார்வையிடுவதற்கோ இயக்கத் தோழர்களோடு கலந்து பேசுவதற்கோ எனக்கு உரிய நேரம் கிட்டவில்லை. தொலைபேசி வாயிலாக ஓர் இருவரை தொடர்பு கொண்டு பேச முடிந்தது. தலைமையகத்திலிருந்து அங்கே தங்கியிருந்து பணியாற்றக்கூடிய முன்னணி தோழர்களோடு உரையாட முடிந்தது. இயக்கத் தோழர்கள் இந்த நிகழ்வில் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என்று தொலை முகநூல் நேரலை வாயிலாக ஏற்கனவே நான் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஓரிருவரிடம் தொடர்பு கொண்டு தொலைபேசியிலே இது குறித்து விவாதித்திருக்கிறேன், வழிகாட்டியிருக்கிறேன். துண்டறிக்கைகள் மிக காலதாமதமாகத்தான் அச்சிடப்பட்டு வந்திருக்கின்றன. அதை கூட உரிய நேரத்தில் நம்மால் ஒழுங்கு செய்ய இயலவில்லை என்பது வேதனைக்குரியது. என்றாலும் கூட ஆங்காங்கே எழுச்சியோடு எல்லா ஏற்பாடுகளும் நடைபெற்று வருவதை அறிந்து பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். பல்லாயிரக்கணக்கானோர் அமரக்கூடிய வகையில் நம்முடைய மேடை மற்றும் அதற்கான களம் அமைக்கப்பட்டு வருகிறது. பல லட்சக்கணக்கான ரூபாய் செலவிட வேண்டிய ஒரு நெருக்கடியும் இருக்கிறது. இந்த செலவுகளை எதிர்கொள்வதற்காக மாவட்ட செயலாளர்களும் தங்களால் இயன்ற பங்களிப்பை தருவதற்கு உறுதியளித்திருக்கிறார்கள். ஆனால் இதுவரையில் மாவட்ட செயலாளர்கள் தலைமையக பொறுப்பாளர்களிடத்தில் எந்த நிதியும் ஒப்படைக்கவில்லை என்ற தகவலும் கிடைத்திருக்கிறது. அது மிகுந்த வலியை தருகிறது. தலைமையில் இருந்து ஒட்டுமொத்த செலவையும் நாம் எதிர்கொள்ள இயலாது. உங்களுக்கு தெரியும், கட்சி மிகப்பெரிய அரசியல் சக்தியாக பரிணமித்திருக்கிறது என்றாலும் கூட பொருளாதார வலிமையுள்ள ஒரு இயக்கமாக இன்னும் நாம் வளரவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆகவே இயக்கத்தின் முன்னோடிகள், குறிப்பாக அந்த மாவட்டத்தில் பொறுப்பேற்று இந்த நிகழ்வை ஒருங்கிணைக்கிற காரணத்தினால் மாவட்ட செயலாளர்கள் வாக்குறுதி அளித்தபடி இந்த நிகழ்வுக்கான இதர செலவுகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்வர வேண்டும். இந்த நிதியை அளிப்பதற்கு மேடையிலே வந்து தருவோம் என்று முடிவெடுத்தால் மேடையின் கட்டுக்கோப்பு சீர்குலைந்து போகும். மேடை மிகுந்த அழகியலோடு அமைக்கப்பட்டிருக்கிறது. மேடைக்கு பின்புறம் திருவண்ணாமலை, அந்த அருணாசலம் என்று சொல்லப்படக்கூடிய மலை அப்படியே முழுமையாக நாம் ஒரு பின்னணியாக வைத்திருக்கிறோம். த பேக்ட்ராப் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். திருவண்ணாமலை மலை அடிவாரத்தில் நாம் அமர்ந்து விழா நடத்துவது போன்ற ஒரு தோற்றம். அது வெறும் மலையாக காட்டினால் அது பொதுவான ஒரு இயற்கை அழகு பின்னால் இருக்கிறது என்று மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும் என்பதனால் திருவண்ணாமலை கோபுரத்தையும் அதன் அருகே நாம் பொறித்திருக்கிறோம். சிவசிவ என்கிற எழுத்து பொறிக்கப்பெற்ற திருவண்ணாமலை உயர்ந்த கோபுரம் அந்த மலையை ஒட்டி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அடையாளங்களும் நாம் திருவண்ணாமலையிலிருந்து இந்த நிகழ்வை நடத்துகிறோம் என்பதை உணர்த்துவதற்கான குறியீடுகள் தான் என்பதை தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மலையில் மேற்பரப்பிலே அதன் உச்சி பகுதியிலே கௌதம புத்தரின் திருவுருவத்தை பொறித்திருக்கிறோம். விசிகா தேர்தல் அங்கீகார வெற்றி விழா என்ற அறிவிப்பையும் செய்திருக்கிறோம். அதற்கும் கீழே ஒரு புறத்தில் நம்முடைய கொள்கை ஆசான்கள், பேரறிவாளர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை கார்ல் மார்க்ஸ் ஆகியோரின் திருவுருவப் படங்களும், இன்னொரு புறத்தில் சமூக நீதிக்கான பெண் ஆளுமைகளாக இந்திய மண்ணில் களமாடிய மகத்தான சக்திகள், புரட்சியாளர் அம்பேத்கரின் அருமை துணைவியார் ரமாபாய், மகாத்மா ஃபூலே அவர்களின் அருமை துணைவியார் சாவித்ரிபாய், தந்தை சிவராஜ் அவர்களின் அருமை துணைவியார் மீனாம்பாள் ஆகிய மூவரின் திருவுருவப் படங்களையும் நாம் பொறித்திருக்கிறோம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தின்படி நமக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்கிற பானை சின்னத்தையும் அதன் மையத்திலே பொறித்திருக்கிறோம். இந்த பின்னணியின் வடிவமைப்புக்கு ஏற்ப நம்முடைய மேடை அழகியலோடு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மேடையின் இருபுறத்திலும் நமது இயக்கத்தின் நட்சத்திர கொடி பறக்கின்றன. இடையிடையே நமது கொள்கை பேராசான்கள், பேரறிவாளர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், மாமேதை காரல் மார்க்ஸ் ஆகியோரின் முழு உருவம், வெட்டுருவம், CUT OUTs நிறுத்தப்படுகின்றன. இடையிடையே இந்த பெண்மணிகளின், பெண்ணாளுமைகளின் உருவப்படங்களும் பொறிக்கப்படுகின்றன. இந்த நிகழ்வு நடக்கிற இடம் ஒளி வெள்ளத்தால் மிளற மிளிர உள்ளன. பகல் போல் ஒளிரும் அளவுக்கு ஏராளமான எல்இடி திரைகள், ஏராளமான ஒளி விளக்குகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான இருக்கைகள் போடப்படுகின்றன. மொத்த களமும் கார்பெட்டால் மூடப்படுகின்றன. சிவப்பு கம்பளத்தால் தரை முழுவதும் விரிக்கப்பட, சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட உள்ளது. அதன் மீதுதான் நாற்காலிகள் போடப்படும். அந்த நாற்காலிகளில் நாம் அமர இருக்கிறோம். முன்பகுதியிலே பெண்கள் அனைவரும் அமர்வதற்கு இயக்கத்தோழர்கள் ஒத்துழைக்க வேண்டும். பெண்களுக்கு முன்னால் போய் இருக்கையிலே அமர்ந்து கொள்ளக்கூடாது. எந்தெந்த பகுதிகளில் பெண்கள் அமர வேண்டும் என்பது அங்கே குறிக்கப்பட்டிருக்கும். அந்த பகுதிகளில் பெண்கள் முழுமையாக அமர்வதற்கு, முன்பகுதியிலே அமர்வதற்கு ஆண்கள் உரிய ஒத்துழைப்பை வழங்க வேண்டும்.
பத்திரிகையாளர்களுக்கென்று ஒதுக்கப்படுகிற இடங்களில் தோழர்கள் போய் நெருக்கடி தரக்கூடாது. அவர்களின் மேடையில் ஏறி அமர்ந்து கொண்டு அதற்கு இடையூறு தரக்கூடாது. அப்படி நெருக்கடி தந்தால் அவர்களால் அவற்றையெல்லாம் படம் பிடித்து நேரலையில் ஒளிபரப்ப முடியாது, தொலைக்காட்சிகளில் செய்தியாக ஒளிபரப்ப இயலாது. ஆகவே இயக்கத் தோழர்கள் தயவு கூர்ந்து ஊடகவியலாளர்களுக்கென்று ஒதுக்கப்படுகிற இடத்தில் போய் அமர்வதற்கு முயற்சிக்கக்கூடாது, அந்த மேடைகளில் ஏறுவதற்கு முயற்சிக்கக்கூடாது. மற்றும் ஒலி ஒளி அமைப்புக்கான இணைப்புகளை துண்டித்து விடக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்வின் போதும் இயக்கத்தோழர்கள் கட்டுக்கடங்காமல் வந்து அங்கே நெருக்கடிக்குள் சிக்குகிற போது ஒலி ஒளி அமைப்புகளுக்கான இணைப்புகள் துண்டிக்கப்பட்டு சில நேரங்களில் மைக் வேலை செய்யாமல், அந்த ஒலி வாங்கி வேலை செய்யாமல் போய்விடுகிறது. சில நேரங்களில் மிக அதிகமான ஒளி விளக்குகள் திடுமென அணைந்து போகும். அதற்கு காரணம் இயக்கத்தோழர்கள் அந்த ஏற்பாட்டை செய்யக்கூடியவர்கள் இருக்கிற இடத்திற்கு போய் ஒலி ஒளியை கட்டுப்படுத்துகிற மையம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த மைக் செட் வைத்திருக்கிற இடம் அனைத்தையும் கட்டுப்படுத்துவதற்கான ஒரு மையம் இருக்கிறது. அந்த இடத்திற்குள்ளே போய் நுழைந்து தோழர்கள் அதை சீர்குலைப்பதனால் ஏற்படுகிற சிக்கல் அது. ஆகவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், ஊடகவியலாளர்களுக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற இடங்களுக்கு செல்லக்கூடாது. அதே போல் ஒலி ஒளி அமைப்பை இயக்குவதற்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கிற இடங்களில் போய் அமர்ந்து நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடாது. இருபுறத்திலும் பெண்கள் பயன்படுத்துவதற்கென்று நடமாடும் கழிப்பறைகள் வைக்கப்படுகின்றன. அந்த பகுதிகளில் பெண்கள் சுதந்திரமாக சென்று வருவதற்கு வழிகளும் அமைக்கப்படும், பாதைகள் இருக்கும். அந்த பகுதிகளில் இயக்கத் தோழர்கள் நெருக்கி கொண்டு போய் நிற்பதனால் பல நேரங்களில் அவற்றை பயன்படுத்துவதற்கே இயலாத நிலை ஏற்பட்டு விடுகிறது. எனவே இயக்கத் தோழர்கள் பெண்களுக்கான கழிப்பறைகள் வைக்கப்பட்டுள்ள இடங்களில் பெண்களுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் போய் குவிந்து விடக்கூடாது, அந்த நெருக்கடியை தரக்கூடாது. இருக்கைகளின் மேல் ஏறி நிற்பது, ஆர்வக் கோளாறின் அடிப்படையிலே கைகளில் இருக்கைகளை, நாற்காலிகளை தூக்கி பிடித்து கொண்டு ஆரவாரம் செய்வது, சில நேரங்களில் அவற்றையே ஒருவர் ஒருவர் மீது வீசிக்கொள்வது போன்ற கட்டுப்பாடற்ற போக்குகளில் ஈடுபடக்கூடாது. அது ஒட்டுமொத்த நிகழ்வின் நன்மதிப்பையும் சீர்குலைத்துவிடும். நான் ஏற்கனவே சொல்லுகிறபடி சொல்லுவதைப் போல முன்னூற்றி அறுபது டிகிரியும் நம்மை கேமராக்கள் கண்காணிக்கின்றன. நம்முடைய வலிமையை பற்றி பேச மாட்டார்கள், நம்முடைய ஆளுமையை பற்றி பேச மாட்டார்கள், நம்முடைய அரசியல் தெளிவை பற்றி பேச மாட்டார்கள், நாம் நிறைவேற்றுகிற தீர்மானங்களை பற்றி பேச மாட்டார்கள். அதில் என்ன பிழைகளை கண்டறிந்து அதை ஊதி பெருக்கலாம் என்பதற்கென்றே சில அற்பர்கள் காத்து கிடக்கிறார்கள். ஆகவே ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுகிற சூழலில் மிகுந்த எச்சரிக்கையோடு இயக்கத் தோழர்கள் செயல்பட வேண்டும். கண்ட இடங்களில் குப்பைகளை வீசக்கூடாது. குடிநீர் பாட்டில்களை கண்ட இடங்களில் வீசக்கூடாது. அதற்கென்று சில பகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கேதான் போய் வைக்க வேண்டும் அல்லது போட வேண்டும். ஆகவே அமைப்பு வெற்றிகரமாக கட்டுக்கோப்பாக இயங்குகிறது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இதுபோன்ற நிகழ்வுகளில் மிகுந்த எச்சரிக்கையோடு பொதுமக்களின் நன்மதிப்பை வென்றெடுக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும். மாநாடுகளுக்கு வருகிற போது கவனமாக பாதுகாப்பாக வண்டிகளில் வர வேண்டும். வழிகளில் ஆங்காங்கே வண்டிகளை நிறுத்தி உணவு அருந்துகிறோம் அல்லது தேநீர் அருந்துகிறோம் என்கிற பெயரில் கடைக்கண்ணிகளிலே பிரச்சனைகளுக்கு இடம் தந்துவிடக்கூடாது. பொதுமக்களுக்கு இடையூறு தந்துவிடக்கூடாது. வீட்டிலிருந்து கிளம்பினால் நிகழ்ச்சி நடக்கிற இடத்திற்கு தென்பள்ளிப்பட்டுக்கு வந்து சேர வேண்டும். நிகழ்ச்சி முடிந்த பிறகு வீடு திரும்ப வேண்டும். வந்தவர்கள் நாலு மணிக்கே வந்தாலும் கூட நான் பேசுகிற வரையில் நீங்கள் இருந்து நிகழ்ச்சியை ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சிறப்பிக்கிறீர்கள். அதற்காக நான் என்றைக்கும் நன்றி கடன் பட்டுள்ளேன். எல்லா நிகழ்ச்சிகளிலும் அதை வெற்றிகரமாக நிகழ்த்தி காட்டி வருகிறீர்கள். அதற்கு நான் கூடுதலாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்றாலும் கூட மீண்டும் அதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். நிகழ்ச்சி நிறைவு பெறுகிற வரையில் அவரவர் அமர்ந்த இருக்கைகளில் அமர்ந்தே இருந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. வழக்கமாக விருந்தினர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உரையாற்றி, பிறகு நம்முடைய கட்சி தோழர்கள் உரையாற்றி, கடைசியாக நான் பேச வேண்டிய நெருக்கடி எனக்கு நேர நெருக்கடி ஆகிவிடுகிறது. பெரும்பாலான நேரங்களில் பதினோரு மணிக்கு மேல் தான் எனக்கு ஒளிபெருக்கி கிடைக்கிறது.
ஆகவே கடைசியாகத்தான் நான் பேசுவேன் என்று மிக தாமதமாகவும் வரக்கூடாது. சரி, நள்ளிரவு மேல்தான் அண்ணன் பேசுவார், அதை முகநூல் நேரலையில் பார்த்து கொள்ளலாம் என்று கலைந்து சென்று விடவும் கூடாது. வெற்றிகரமாக இந்த நிகழ்வை நாம் நடத்துவதற்கு உங்களின் முழுமையான ஒத்துழைப்பு தேவை. நாம் ஏன் இந்த வெற்றி விழாவை கொண்டாடுகிறோம்? இது அவ்வளவு எளிதான ஒரு சாதனை அல்ல. இது பற்றிய புரிதல் மக்களிடையே இன்னும் ஆழமாக போய் சேர வேண்டும். தேர்தல் அரசியல் களம் எல்லோருக்கும் எளிதான ஒன்றாக இருக்கலாம், ஆனால் நம்மை போன்றவர்களுக்கு அது மிகவும் கடினமானது என்பதை மீண்டும் மீண்டும் மக்களுக்கு நினைவூட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. நான் அண்மையிலே ஒரு நிகழ்ச்சியில் பேசுகிற போது சொன்னேன் சொன்னேன் வெளிச்சம் கலைக்குழு ஒருங்கிணைத்த நிகழ்ச்சி என்று கருதுகிறேன். நம்முடைய கட்சி அங்கீகாரத்தை பெற்றிருப்பது என்பது ஐந்து முறை ஆட்சிக்கு வந்ததற்கு சமம் என்று சொன்னேன். அது ஏதோ ஒரு பேச்சுக்காக சொன்னேன் என்று நீங்கள் கருதிவிடக்கூடாது. இந்த இயக்கத்தை ஒரு அரசியல் இயக்கமாக ஏற்பதற்கே பெரும் போராட்டத்தை நாம் பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருந்தது. கூட்டணியில் ஒரு தோழமை இயக்கமாக இணைவதற்கே கூட எந்த அளவுக்கு நெருக்கடிகள் இருந்தன, அவற்றையெல்லாம் எப்படி சந்தித்தோம், சமாளித்தோம் என்பதை அனைத்தையும் வெளிப்படையாக பேசிவிட முடியாது. ஆகவே இன்றைக்கு அந்த இயக்கம் அனைத்து தரப்பினரின் நல்ல ஆதரவோடு, வாழ்த்துக்களோடு, தோழமை கட்சிகளின் ஒத்துழைப்போடு இன்றைக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அதை நாங்கள் கொண்டாட வேண்டும் என்று மகளிர் விடுதலை இயக்கத்தினர் விரும்புகிற போது அதை என்னால் தவிர்க்க முடியவில்லை. சொல்லப்போனால் நான் இந்த கொண்டாட்டம் வேண்டாம் என்ற நிலையில்தான் அமைதி காத்தேன். விழுப்புரத்தில் அந்த தொகுதியில் மக்களுக்கு தெரிய வேண்டும், நாம் அங்கீகாரம் பெற்றுவிட்டோம் என்பது தெரிய வேண்டும், எனவே அங்கு நடத்துவது கட்டாயம் என்று தோழர் ரவிக்குமார் அவர்கள் வலியுறுத்தி கேட்டதன் அடிப்படையில் அதற்கு நான் இசைவு தந்தேன். அதன்படிதான் மகளிர் விடுதலை இயக்கமும் சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி மார்ச் எட்டாம் நாள் ஏதேனும் ஒரு பொருளில், கருப்பொருளில் ஒரு மாநாட்டை நடத்துவது என்று முடிவு செய்து என்னிடத்திலே வந்து கலந்தாய்வு செய்தபோது ஒரு நெடிய விவாதத்திற்கு பின்னர் இந்த தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை மகளிர் விடுதலை இயக்கம் கொண்டாடுவதற்கு இசைவளிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அதை என்னால் தட்டி கழி கழிக்க இயலவில்லை. உடனே அதற்கு நான் இசைவளித்து விட்டேன். அதன் அடிப்படையில் தான் இந்த நிகழ்ச்சி இப்போது அங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது.
எனவே மகளிர் கொண்டாட்டம் என்றாலும் கூட ஒட்டுமொத்த சிறுத்தைகளும் கொண்டாடுகிற ஒரு விழாவாக இந்த விழா அங்கே நடைபெறுகிறது. இந்த விழாவில் அனைவரும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். வருகிற தோழர்கள் அனைவரும் இறுதி வரையில் இருந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும். உங்களுக்கான உணவை நீங்களே ஏற்பாடு செய்து எடுத்து வர வேண்டும். வண்டியில் பயணம் மிக மிக பாதுகாப்பானதாக இருத்தல் வேண்டும். வழியில் எங்கேயும் வண்டிகளை நிறுத்துவது, உணவருந்துகிறோம், தேநீர் அருந்துகிறோம் என்கிற பெயரில் கடைகளில் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு இடம் கொடுக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி எங்கேயும் நிறுத்த வேண்டியதில்லை. நான் இன்னொரு வேண்டுகோளையும் வைப்பதுண்டு. இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு குழந்தைகளை அழைத்து வர வேண்டாம். அவர்களை இல்லங்களில் விட்டுவிட்டு பாதுகாப்பாக அங்குள்ள மூத்தோரிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளையும் மீண்டும் ஒரு முறை நான் இந்த நிகழ்வுக்காகவும் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர்கள் இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்த வேண்டும். இதற்கான செலவுகளில் உங்களின் பங்களிப்பு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. தலைமைக்கு இதிலே ஒரு நிதிச்சுமையை ஏற்படுத்தி விடாதீர்கள். ஏற்கனவே மகளிர் மாநாட் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடத்திய மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டின் போது மகளிருக்கென வழங்கப்பட்ட சீருடை மிகப்பெரிய தாக்கத்தை அரசியல் அரங்கில் ஏற்படுத்தியது. அந்த சீருடைகளை வைத்துள்ள தோழர்கள், பெண்மணிகள் அந்த சீருடைகளை அணிந்து வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அந்த சீருடைகளுக்காக தர வேண்டிய, தலைமைக்கு ஒப்படைக்க வேண்டிய நிதியே இன்னும் பெருந்தொகை நிலுவையில் நிற்கிறது. பல தோழர்கள் நாங்கள் மாநாடு முடிந்ததும் தருகிறோம் என்று கேட்டு வாங்கினார்கள். ஆனால் அது இன்னும் பாக்கியாக இருக்கிறது. எனவே அப்படி ஒரு நிதி சுமையை தலைமைக்கு கொடுத்துவிட வேண்டாம் என்ற வேண்டுகோளையும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். அடுத்து வண்டிகளை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதற்கான அறிவிப்பு. வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் ஆகிய பகுதிகளிலிருந்து வருகிற வண்டிகள் மேடைக்கு வலதுபுறம் வர வேண்டும். தென் மாவட்டங்களிலிருந்து வருகிற வண்டிகள் மேடைக்கு பின்புறம் வந்து அங்கே நிறுத்த வேண்டும். காவல்துறையினரும் இயக்கத்தோழர்களும் உரிய வழிகாட்டுதலை தருவார்கள். மீண்டும் சொல்லுகிறேன், வட மாவட்டங்களிலிருந்து குறிப்பாக வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை போன்ற பகுதிகளிலிருந்து வருகிற வண்டிகள் அனைத்தும் மேடைக்கு வலதுபுறமாக விட வேண்டும். தென் மாவட்டங்களிலிருந்து வருகிற வாகனங்கள் அனைத்தும் மேடைக்கு பின்புறமாக நிறுத்த வேண்டும்.
இந்த அளவுக்கு என்னுடைய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நாளை நாம் மேடையில் சந்திப்போம். மேடையில் எல்லோரும் ஏற வேண்டும் என்று முயற்சிக்க வேண்டாம். இந்த நிகழ்ச்சிக்கான ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்தவர்களே, முதன்மைச் செயலாளர் ஏ சி பாவரசு, தலைமை நிலைய செயலாளர்கள் உள்ளிட்ட அத்தனை பேரும் மேடைக்கு எதிரே அமருகிறார்கள். மகளிரணியை சார்ந்த சிலர் மட்டுமே மேடையில் அமர்வதற்கு வாய்ப்பு உண்டு. திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து மட்டும் மூன்று பேரை நாம் சிறப்பு விருந்தினர்களாக அழைத்திருக்கிறோம். மருத்துவர் கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, கலசப்பாக்கம் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பேசூத்தி சரவணன் ஆகியோர் இந்த நிகழ்வில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார்கள். மற்றும் சுந்தரவள்ளி அவர்களும் கவிதா முரளிதரன் அவர்களும் இதில் பங்கேற்று தோழர் கவின்மலர் அவர்களும் சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். தேன்மொழி தாஸ் அவர்கள் ஒரு கவிதை வாசிக்க இருக்கிறார். புதுவை சித்தனின் மக்கள் இசை நான்கு மணிக்கே தொடங்கிவிடும். அந்த இசை நிகழ்வில் நம்முடைய கட்சியின் பொறுப்பாளர்களும் பங்கேற்று சில பாடல்களை பாட இருக்கிறார்கள். பரதநாட்டியம் நடத்த இருக்கிறார்கள். எனவே சரியாக நான்கு மணிக்கு இசை நிகழ்ச்சியோடு இந்த விழா தொடங்க இருக்கிறது. காலம் தாழ்ந்து வர வேண்டும் என்று எண்ணாமல் நான்கு மணிக்கே வந்து சேர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். மேடையின் கட்டுக்கோப்பை காப்பாற்றுவதற்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வரும்போதும் திரும்பும் போதும் பாதுகாப்பாக பயணம் செய்ய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுக்கிறேன். நாளை மாலை தென்பள்ளிப்பட்டு பகுதியிலே சந்திப்போம். தேர்தல் அங்கீகார வெற்றி விழா கொண்டாட்டத்தில் சந்திப்போம். அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம். நன்றி, வணக்கம்.